பகலில் கிடைத்த சுதந்திரமான தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விவசாயிகள், தொழிலாளர்கள், சமூக மிக கடுமையான போராட்டத்தின் விளைவாக கிடைத்தது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது கையொப்பமிட்ட தகவல் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. தகவல் உரிமை சட்டம் நூற்றி இருபது நாடுகளில் உலகம் முழுவதும் நடைமுறையில் இருக்கின்றது. உலகத்திலேயே இருக்கக்கூடிய தகவல் உரிமை சட்டத்தில், ஆர்டிஐ சட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தகவல் உரிமை சட்டம் தான் உன்னதமான, தெளிவான, குழப்பமில்லாத, மிக மிக பயனுள்ள, எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அதிகாரத்தை வழங்கக்கூடிய தகவல் உரிமை சட்டம். சாதாரண ஒரு விவசாயியால், ஏழை தொழிலாளியால் ஜனாதிபதி மாளிகையை, கவர்னர் மாளிகையை, நீதிமன்றங்களை ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரத்தை தகவல் உரிமை சட்டம் வழங்கியிருக்கின்றது. அரசு அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தையும் நகல் பெறக்கூடிய உரிமையை சாதாரண குடிமகனுக்கு தகவல் உரிமை சட்டம் கொடுத்திருக்கின்றது. இவ்வளவு உன்னதமான தகவல் உரிமை சட்டத்தை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் பத்து ரூபாய் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சட்ட பயிற்சி வகுப்புகள் மூலமாக, சட்ட விளக்க கூட்டங்கள் மூலமாக, தெருமுனை பிரச்சாரங்கள் மூலமாக, புத்தகங்கள் வெளியிடுவதன் மூலமாக தகவல் உரிமை சட்டத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். தகவல் உரிமை சட்டத்தை சாமானிய பொதுமக்கள் தமிழகத்தில் அதிக அளவில், இந்தியாவிலே தமிழகத்தில் அதிக அளவில் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய சமூக ஆர்வலர்கள், ஊழலை வெளிக்கொண்டு வருபவர்கள் மிரட்டப்படுவது, தாக்கப்படுவது, கொலை செய்யப்படுவது தமிழகத்தில் வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. வருடத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தியவர்கள் தாக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையை சிறப்பு கவனம் செலுத்தி ஒரு சமூக ஆர்வலர் பாதிக்கப்படுகின்ற பொழுது தமிழக அரசிற்கு மிகப்பெரிய அளவில் கெட்ட பெயரும் அவப்பெயரும் நீதித்துறை மீது நம்பிக்கையின்மையும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு ஒரு சமூக ஆர்வலர் மீதான தாக்குதல் இந்த அரசுக்கு எதிரான இந்த அரசுக்கு எதிரான மாநில அரசுக்கு எதிரான, மத்திய அரசுக்கு எதிரான பொதுமக்களுடைய கருத்தாக்கத்தை உருவாக்கிவிடும். சமூக ஆர்வலர் மீதான தாக்குதல் தேர்தலில் மிகப்பெரிய பின்விளைவுகளை உருவாக்கிவிடும் என்பதை புரிந்து கொண்டு சமூக ஆர்வலருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய வகையில் ஊழலை தட்டி கேட்பவர்களுக்கு, வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்குபவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய வகையில் தமிழக அரசாங்கம் சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய இடித்துரைப்போர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்தில் கடுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொரோனா காலத்தில் முன்கள பணியாளர்களுக்கு எவ்வாறு தமிழக அரசு, மத்திய அரசு பாதுகாப்பு வழங்கியதோ அதே போல் எல்லையில் ராணுவ வீரர்கள் எப்படி இந்திய தேசத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகின்றார்களோ அதைவிட மிக கடுமையான ரிஸ்க் எடுத்து தன்னுடைய உயிரை பணைய வைத்து சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கு, கனிம வள கொள்ளையை தடுப்பதற்கு, இந்த தேசத்தில் ஊழலை எதிர்ப்பதற்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தமிழக அரசாங்கம் இவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். சமூக ஆர்வலர்களை அங்கீகரிக்க வேண்டும். சமூக ஆர்வலர் பாதுகாப்பிற்கு வாரியத்தை கொண்டு வர வேண்டும். சமூக ஆர்வலர் பாதுகாப்பிற்கு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். தமிழகத்தில் சமூக ஆர்வலர்கள் ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாத நிலைமையை தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் உருவாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை, தீர்மானங்களை முன்வைத்து இன்று ஈரோட்டில் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. நானூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர் அமைப்பினுடைய தலைவர்கள், நுகர்வோர் அமைப்பு, தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள் தமிழகத்தினுடைய முப்பத்தி இரண்டு மாவட்டத்திலிருந்து இன்று ஈரோட்டில் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே காட்பாடியில் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடும், விருதுநகரில் டிராபிக் ராமசாமி ஐயாவுடைய நினைவு நாளில் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடும் நடைபெற்றிருக்கின்றது. இன்று ஈரோட்டில் மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சென்னையில் மிக பிரம்மாண்டமாக தமிழகம் முழுவதும் உள்ள சமூக ஆர்வலர்கள் பங்கேற்கக்கூடிய மாநிலம் தழுவிய சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடு டிசம்பர் மாதம் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் தமிழ்நாடு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு என்கின்ற புதிய இயக்கத்தை உருவாக்க இருக்கின்றோம். ஒரு சமூக ஆர்வலர் தான் கொடுத்த மனுவிற்கு பதில் கிடைத்திருக்கின்றது, கோரிக்கை நிறைவேறுகின்ற நிறைவேறியிருக்கின்றது என்கின்ற தகவலை பொதுமக்களிடம் சொல்கின்ற பொழுது தமிழக அரசிற்கு நல்ல பெயர் கிடைக்கும். இதன் மூலம் ஆட்சியாளர்களுக்கு சாதகமான, ஆட்சிக்கு சாதகமான நிலைமை தமிழ்நாட்டில் வரும். சமூக ஆர்வலர் தாக்கப்படுகின்றார், சமூக ஆர்வலர் மிரட்டப்படுகின்றார் என்கின்ற தகவல் வெளியே பரவுகின்ற பொழுது அது ஆட்சிக்கு எதிரான மிகப்பெரிய புரட்சியாக மாறும் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசாங்கம் ஏற்கனவே தன்னுடைய திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னது போன்று சேவை உரிமை சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக சேவை உரிமை சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு இந்த ஆட்சியாளர்கள் எவ்வித முயற்சியும் செய்யவில்லை. இருக்கக்கூடிய இந்த பத்து மாதத்தில் சேவை உரிமை சட்டத்தை தமிழகத்தில் நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த மாநாட்டின் வாயிலாக முன்வைத்திருக்கின்றோம். தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். இதை தமிழக அரசுக்கு அனுப்பியிருக்கின்றோம்.
உங்களுடைய பேருங்க ஐயா?
நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், பத்து ரூபாய் இயக்கம், நிறுவனர், தமிழ்நாடு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, செயலாளர், தமிழ்நாடு தகவல் அணி சீரமைப்பு குழு.